இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
ஒற்றைக்கால் வெள்ளைசாமி ஓடையிலே மீன் பிடிக்கிறான். அவன் யார்? சரியான பதில் கொக்கு. மதுரை ஜமக்காளம் மடிக்கவே முடியல, அது என்ன? சரியான பதில் வானம். ஆண்டுக்கு ஒரு முறை பிறப்பேன், நாளுக்கு ஒரு முறை இறப்பேன், நான் யார்? சரியான பதில் நாட்காட்டி. மாமா போட்ட பந்தல் மறுபடியும் பிரிச்சா கந்தல், அது என்ன? சரியான பதில் சிலந்தி வலை. தலையை சீவினால் தாகம் தீர்ப்பான், அவன் யார்? சரியான பதில் இளநீர். வடிவழகு மாப்பிள்ளை வயிற்றால் நடக்கிறார், அவர் யார்? சரியான பதில் பாம்பு. தண்ணீரில் மிதக்குது பத்து மாடி மாளிகை, அது என்ன? சரியான பதில் கப்பல். பார்த்தால் கல், பல்பட்டால் நீர், அது என்ன? சரியான பதில் பனிக்கட்டி. அச்சு இல்லாத சக்கரம், அழகு காட்டும் சக்கரம், அது என்ன? சரியான பதில் வளையல். சுற்றினால் நிற்பான், நின்றால் படுப்பான், அவன் யார்?
சரியான பதில். பம்பரம். கண்ணுக்கு கருப்பழகி நாவுக்கு இனிப்பழகி, அது என்ன? சரியான பதில். நாவல் பழம். பட்டுப்பை நிறைய பவுன் காசு, அது என்ன? சரியான பதில். மிளகாய். கேடயமுள்ள வீரனுக்கு வாள் இல்லை, அவன் யார்? சரியான பதில். ஆமை. சின்ன பையன் உரசினால் சீறி பாய்வான், அவன் யார்? சரியான பதில். தீக்குச்சி. ஒற்றை காதுக்காரன் ஓடி ஓடி வேலி அமைக்கிறான், அது என்ன? சரியான பதில். ஊசி. விழுந்தவன் எழுந்தான் ஒரு முறை மட்டும், அது என்ன? சரியான பதில். பல். மரக்கிளையில் தறி ஓட்டும் சின்ன பொண்ணு, அவள் யார்? சரியான பதில். தூக்கணாங்குருவி. ஏறாத மரத்தினிலே ஏழாயிரம் மணிகள், அது என்ன? சரியான பதில். கேழ்வரகு கதிர். இதயம் போல் துடிப்பிருக்கும், இரவு பகல் விழித்திருக்கும், அது என்ன? சரியான பதில். கடிகாரம். இருட்டை விரட்டி விடுவான், தன்னையே கரைத்துக் கொள்வான், அது என்ன?
சரியான பதில் மெழுகுவர்த்தி. காலும் இல்லை கையும் இல்லை, காடும் மலையும் நெடுக செல்வான், அவன் யார்? சரியான பதில் பாதை. அம்மான் வீட்டு தோட்டத்திலே பட்டாக்கத்தி தொங்குது, அது என்ன? சரியான பதில் அவரைக்காய். தரையில் இருப்பான், தண்ணீரில் மிதப்பான், அவன் யார்? சரியான பதில் மரக்கட்டை. கடலுக்குள் பூத்தது, கோயிலிலே முழங்குது, அது என்ன? சரியான பதில் சங்கு. வளைஞ்சு நெளிஞ்சு ஆடும், தண்ணீர் குடித்தால் சாகும், அது என்ன? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை விடுகதைகளுக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.